அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு ஒரு நேயர் கேட்டிருக்காங்க. ஐயா, வள்ளலார் அவர்கள் வந்து அவருடைய தேக உடல் அப்படிங்கிறது ஜோதியாக மாறிச்சு, அந்த உடல் என்பது காணாமல் போய்விட்டது, ஜோதி தான் உள்ளுக்குள்ளே தெரிஞ்சதுன்னு சொல்கிறாங்களே, இது முரண்பாடாக இருக்கின்றதே. ஒரு மனுஷன் செத்துட்டான்னு சொன்னால் அவருடைய உடல் என்னவாகும்? ஒன்று அழுகும், இல்லைன்னா அவரை ப பஸ்பமாக்கி அது வந்து சாம்பலாகும் இல்லையா? அழுகி அதுக்கப்புறம் மக்கி அப்புறம் வெறும் எலும்பு கூடு மட்டும் இருக்கும். அதுக்கப்புறம் காலப்போக்கில் அந்த எலும்பும் வந்து மண்ணால் அரிக்கப்பட்டு அது மண்ணோட மண்ணாக போகும். ஆனால் அப்படி எதுவுமே நடக்காமல் அவர் ரூம்குள்ளே போனாருன்னு சொல்கிறாங்க, தியானம் செஞ்சார். அப்புறம் பார்க்கும்பொழுது அந்த வெறும் ஜோதி மட்டும்தான் தெரிந்தது, குரல் கேட்டது அப்படின்லாம் சொல்கிறாங்களே, இது எந்த அளவுக்கு சாத்தியம் ஆன்மீக ரீதியாக, ஆன்மீகத்தினோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது நம்மளுடைய சாமானிய பார்வையிலிருந்து நீங்கள் பார்க்கும்போது, அதாவது நம்மளுடைய ப்ராக்டிக்கல் யதார்த்த கண்ணோட்டத்திலிருந்து பார்க்கும்போது இதுக்கு சாத்தியமில்லை. அது எப்படி வந்து உடல் என்பது வந்து அழுகாமல் அது எப்படி மறையும்? இல்லைன்னா உள்ளுக்குள்ளே யாராவது அந்த உடம்பை எரிச்சிருந்தாங்கன்னா தான் அது சாம்பலாகும். இந்த ரெண்டுமே நடக்கலை. இந்த ரெண்டின் வழி தான் வந்து உடல் என்பது வந்து சிதைவு பெறும், அழுகி மக்கி மண்ணோடு மண்ணாகும், இல்லைன்னா சாம்பலாய் அதை தண்ணீரில் கரைச்சிருவோம். இதற்கு இப்படி கே தேடினீங்கன்னா விடை கிடைக்காது. என்னுடைய உயர் பரிமாண தெய்வங்கள் அருளும் ஞானத்தை நான் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அதாவதுங்க, இப்போ நீங்கள் வந்து ஒரு பூமியில் வாழ்ந்துட்டுருக்கிறீங்க ஒரு மனிதர்களாக, இப்படி தான் உங்களுக்கு ஒரு தோற்றம் கிடைக்குது. நீங்கள் பார்க்கக்கூடிய வெளி நிஜம் என்பது உங்களுக்கு உண்மை இல்லையா? உயர் பரிமாணங்கள் அப்படிங்கிறது வந்து வேற எங்கேயோ இருக்குது. ஆனால் ஆத்மாவினோட பார்வையிலிருந்து பார்க்கப்படும் போது நீங்கள் வாழும் இந்த மனித வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, இந்த பூமி வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, இல்லது நீங்கள் காணும் அந்த நிஜம் வெளி நிஜமாக இருந்தாலும் சரி, இது அனைத்தும் ஆத்மாவிற்குள் தான் நிகழ்கின்றது. அதனால தான் நான் சொல்வேன், ஆத்மா உடலில் இல்லை, உங்கள் உடல் தான் ஆத்மாவிற்குள் உள்ளது அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதாவதுங்க, ஒரு தியேட்டருக்கு போகிறீங்க, தியேட்டரில் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட ரீல் எடுத்து என்ன பண்ணுவாங்க, அது ப்ரொஜெக்டரில் போட்டு ஓட்டுவாங்க. அந்த ப்ரொஜெக்டரில் வெளிச்சம் அடிக்கும். அந்த வெளிச்சமானது என்ன பண்ணுது, அந்த ரீலில் ரீலுக்குள்ளே பெனட்ரேட் ஆகி அந்த ரீலில் ஏற்கனவே பதிவாயிருக்கிற, அந்த ஃப்ரேமில் ஏற்கனவே பதிவாயிருக்கிற நிஜத்தை வந்து தரையில் பிரதிபலிக்கும் இல்லையா? அப்படித்தான் இந்த ஆன்மாவும் நம் வாழ்க்கையை ஒரு கனவாக தனக்குள் கண்டு கொண்டிருக்கின்றது. இறைவனால் சிருஷ்டியில் படைக்கப்பட்ட அந்த விதி நிர்ணயங்களில் தன்னுடைய வெளிச்சத்தை பாய்ச்சுகிறது. இப்போ எப்படி வந்து ஒரு இருபத்தி நாலு ஃப்ரேம்ஸ் பர் செகண்டில் அது ஷிஃப்ட் ஆகும்போது உங்களுக்கு வந்து ஒரு புகைப்படம் என்பது ஒரு திரைப்படமாக மாறுதோ, அதை நிறுத்திட்டீங்கன்னா, ஓட்டத்தை நிறுத்திட்டீங்கன்னா ப்ரொஜெக்டரை வெறுமனே ஒரு ஃபோட்டோ மட்டும்தான் உங்களுக்கு தேட்டர் ஸ்க்ரீனில் தெரியும், அது எதுவும் நகராது இல்லையா? ஆனால் ப்ரொஜெக்டரை நீங்கள் அந்த ரீலை ஓட்ட ஆரம்பிச்சிங்க, சுற்ற ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ச வேகத்தில் சுற்றும் போது அது திரைப்படம் போல் உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதே மாதிரி தான் சிருஷ்டியில் வந்து இறைவனால் படைக்கப்பட்ட அனைத்து விதி நிர்ணயங்களும் இப்படி ஒரு ஃப்ரோசன் ஸ்டேட்டில் தான் இருக்குது. அதில் எந்த நகர்தலோ மாற்றங்களோ எதுவுமே கிடையாது. ஆனால் ஆத்மாவானது அந்த விதி நிர்ணயத்தில் தன் வெளிச்சத்தை பாய்ச்சும் போது இங்கே அதற்குள் ஒரு ஒரு நிஜம் என்பது தோற்றுவிக்கப்படுகிறது. இது அதற்குள் நிகழும் நிஜம். அப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லாமே உங்களுடைய ஆத்ம சக்தியால் ஆனவை தான். அப்போ தியேட்டரில் எப்படி வந்து அந்த ஃப்ரேமில் பதிவாயிருக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளை அந்த வெளிச்சமானது வந்து அதற்கு ஒளி தருகிறதோ, அதே மாதிரி தான் இங்கே இருக்கக்கூடிய எல்லா நிஜங்களும், நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லா நிஜங்களும் உங்களுடைய ஆத்மாவினால் ஆனது, அந்த ஆத்மாவினால் ஒளியூட்டப்பட்டது. It's a உங்கள் உடம்புக்குள்ளே இருக்கிறது என்ன? உங்களுடைய ஆத்மாவினுடைய சோல் ப்ரொஜெக்ஷன், ஆத்ம சக்தி, ஸ்பிரிட் அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? அப்போ உங்களுக்குள்ளே இருக்கிறது அந்த ஒளி உடல் அப்படிங்கிறது என்ன? அந்த ஆத்மாவினோட சக்தியால் ஆனது, ஆத்மாவினோட வெளிச்சத்தால் ஆனது தான். இப்போ என்ன ஆகுது? அதனுடைய ஆத்மாவின் வெளிச்சம் என்பது வந்து பல படிநிலைகளாக குறையுது. ஒன்று வெளிச்சம், ஜோதி அப்படின்னு குறையுது, முதல் படிநிலை. ரெண்டாவது படிநிலையை அதனுடைய அலைவரிசை குறைக்கும் போது அது ஒரு ஒளி உடலாக மாறுகிறது, ஒரு உருவம்னு வச்சுங்களேன், ஒரு ஷேப் மாதிரி ஆகுது. ரெண்டாவது மூ மூணாவது படிநிலையாக குறையும் போது சூட்சம சரீரம், நான்காவது படிநிலையாக மாறும்போது நம்மளுடைய தேக உடல், ஐந்தாவது அப்படின்னு மாறும்போது அந்த தேக உடலில் இருக்கக்கூடிய எலும்பு அப்படி வச்சுக்கலாம். அப்போது தன்னுடைய அலைவரிசை வந்து குறைக்க குறைக்க அது என்ன ஆகுதுன்னா ஒரு ஸ்படிகமாகின்றது, அது கிறிஸ்டலைசேஷன் ஆகுது அந்த சோல் கான்ஷியஸ்னஸ். அப்போ நம்ம உடம்பு, நம்ம சூட்சம சரீரம், ஒளி உடல், அந்த ஜோதி, இதெல்லாம் என்னன்னு சொன்னால் அந்த ஆத்மசக்தியினோட பல்வேறு அலைவரிசையினுடைய குறைப்புகள் தான். தன்னுடைய அலைவரிசை வந்து படிநிலைகளாக குறைச்சிக்கிட்டே வரும்போது தான் நமக்கு இந்த நிஜம் என்பது கிடைக்கிறது. அப்போது நம்மளுடைய எலும்பு, தேகம், அந்த தேக உடல் அப்படிங்கிறது ஐந்தாவது படிநிலை, நான்காவது படிநிலையாக அதனுடைய அலைவரிசை குறைக்கும் போது ஏற்படக்கூடிய நிஜம். இப்போ இந்த கண்ணோட்டத்திலிருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆத்மாவானது தன்னுடைய அலைவரிசையை மீண்டும் உயர்த்தி கொள்கிறது. ஐந்தாவது படிநிலை, நான்காவது படிநிலையிலிருந்து மூணாவது படிநிலை குறைச்சிருச்சுன்னு சொன்னால் இந்த தேக உடல் என்பது மறைந்துவிடும். வெறும் சூட்சும சரீரம் மட்டும்தான் இருக்கும். அடுத்த ஒரு படிநிலைக்கு அது குறைச்சதுன்னு சொன்னால் அது ஒரு லைட் பாடியாக மாறிக்கும். சூட்சும சரீரத்திலிருந்து ஒரு அட்வான்ஸ்டு, கண்ணுக்கு தெரியாத இல்லை கண்ணுக்கு தெரியும் ஒரு சூட்சும ஒரு ஒளி உடல். அதற்கும் மேலே குறைச்சதுன்னு சொன்னால் ஜோதி வடிவம். அதற்கும் மேலே குறைச்சதுன்னா அது நம்ம பொருளியல் டைமென்ஷனுக்கு அப்பால போயிடும். அது கண்ணுக்கு தெரியாத ஆத்மசக்தியாக மட்டும்தான் இருக்கும்.
அப்போது இங்கே வள்ளலாருக்கு என்ன என்ன நிகழ்கிறது அப்படின்னு சொன்னால், அந்த தேக உடல் அப்படிங்கிறதுலேருந்து ஜோதி வடிவமாக அவருடைய ஆத்மாவானது தன் அலைவரிசையை குறைத்து கொள்கிறது. எதுக்காக இது மாதிரி பண்ணணும் அப்படின்னு கேட்டால், உங்களுடைய மல்டி டைமென்ஷனல் நேச்சர் என்ன, இந்த பிரபஞ்சத்தினுடைய உண்மை என்ன, ஆத்மாவினுடைய ஞானத்தை அது போதிக்க ட்ரை பண்ணுது. ஆனால் அவர்களுடைய சிஷ்யர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க இல்லையா, வள்ளலாரோடைய வாழ்ந்தவங்க, அவங்களுக்கெல்லாம் பாருங்கள் அந்த தேக உடல், அந்த ஒளி உடல் என்பது ஆயிருக்காது. அவங்களெல்லாம் சமாதியாக கூட போது வச்சிருக்கலாம். எனக்கு என்னென்னு தெரியாது எனக்கு. அப்போது அவர்களுக்கு ஏன் அது மாதிரி செய்யவில்லை, வள்ளலாருக்கு மட்டும் ஏன் நடந்ததுன்னா, வள்ளலாருடைய விதி நிர்ணயமே ஒரு ஆத்மாவினுடைய மல்டி டைமென்ஷனல் நேச்சரை நம்ம மனிதர்களுக்கு ஒரு பாடமாக தர வேண்டும் என்பதுதான். அது தவறாக இன்டர்பிரேட் பண்ணப்பட்டிருக்கலாம், புரியப்பட்டிருக்கலாம், அது வேறு டீச்சிங்காக மாறி இருக்கலாம். பட் அந்த பிறப்பின் நோக்கம் என்பது மனிதர்கள் இதை இதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும்னு. ஏன் சிஷ்யர்களுக்கு அந்த ஒளி வடிவம், ஒளி உடல் கிடைக்கவில்லை, அவர்கள் நார்மலாக தான் வந்து மனுஷங்களாக தான் வந்து அவங்க அடக்கம் பண்ணாங்கன்னு சொன்னால், அது அவர்களுடைய விதி நிர்ணயத்தில் இல்லை. அவருடைய பிறப்பின் நோக்கம் என்பது வள்ளலாருடைய டீச்சிங்ஸை மக்களுக்கு கொண்டு செல்வது தான் அவர்களுடைய பிறப்பின் நோக்கம். அப்படிங்கும்போது அவர்கள் பிறப்பின் நோக்கத்தை அவர்கள் பின்பற்றினார்கள். இவருடைய வாழ்க்கை என்பது இவருடைய வள்ளலாருடைய வாழ்க்கை என்பது வள்ளலாருடைய பிறப்பின் நோக்கத்திற்கு ஏற்றவாக அது மாறியது. அப்போது எப்படி ஒரு உடலானது வந்து அந்த ஜோதி வடிவமாக மாறுதுன்னு பார்க்குறீங்களா? நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னன்னு சொன்னால், பூமி நட்சத்திலிருந்து பார்க்கும்போது இது பஞ்சபூதங்களால் ஆனது. அது மறுபடியும் பஞ்சபூதத்துக்குள்ளேயே போயிடும். அந்த உடம்பெல்லாம் அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அந்த ஜோதி உடலாக மாறுறது இதெல்லாம் கப்சா, இதெல்லாம் பொய், அது ஏதோ தெரியாமல் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க, இல்லை அப்படி வந்து ஒரு மூட நம்பிக்கையாக வளர்க்கப்பட்டு விட்டதுன்னு தான் நமக்கு புரியும். ஆனால் ஆத்மாவினுடைய பார்வையிலிருந்து பார்க்கும் வரும்போது அது சாத்தியமே. இப்போ அவர் ஜோதியாக தான் மாறினாரா, இல்லை அது வந்து இவர்கள் வந்து அப்படிப்பட்ட ஒரு விளம்பரத்தை வந்து வள்ளலார் கொடுத்தாங்களான்ற அந்த அரசியலுக்குள் நான் செல்லவில்லை. ஜோதியாக மாற முடியுமான்னு கேட்டிங்கன்னா எஸ். ஏன்னா உங்களுடைய தேக உடல் என்பதும் கூட உங்கள் ஆத்ம வெளிச்சத்தினுடைய ஒரு கிறிஸ்டலைன்டு ஒரு ஃப்ரீக்குவன்சியினுடைய அலைவரிசை குறைப்பு தான். அந்த அலைவரிசையை மீண்டும் உயர்த்தும் போது இது டிசப்பியர் ஆகிடும். ஒரு இடத்திலிருந்து மனிதன் மறைந்து இன்னொரு இடத்தில் தோன்றுகிறான் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? இந்த உடலிலேயே வந்து என்னன்னு சொன்னால் எந்த ஒரு இடத்திற்குன்னு ஒரு அலைவரிசை இருக்கும். அப்போது நம்ம உடல்லையே வந்து எந்த இடத்துக்குண்டான அலைவரிசையில் நம்ம இருக்கணுங்கிறனுடைய அலைவரிசையில் நம்ம இருக்கிறதுனால தான் இந்த இடத்துல இருக்கிறோம். அதிலிருந்து ஷிஃப்ட் பண்ணோம், வேறு ஒரு இடத்திற்குண்டான அலைவரிசை ஷிஃப்ட் பண்ணோம்னா அங்கே நாம் வந்து மறைந்து தோன்ற முடியும். இந்த இதுக்கு பேர் பேரலல் ரியாலிட்டி ஷிஃப்ட் அப்படின்னு பேர். இதுவும் நான் உங்களோட தகவலுக்காக சொல்கிறேன். இது வந்து தற்போது இருக்கக்கூடிய அரசு அறிவியலுக்கு வந்து அது முரண்பாடாக இருக்கலாம். நான் வந்து நான் சொல்கிறது தான் நீங்கள் கேட்கணும் அப்படின்னு நான் வந்து இன்சிஸ்ட் பண்ணல. Take it as a point of view, புரியுதுங்களா? ஸோ அதனால் கான்ஷியஸ்னஸ் பற்றின ஒரு டீப்பர் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் மட்டும்தான் இந் வள்ளலார் ஐயா அவர்கள் வந்து எப்படி அந்த உடலானது வந்து ஜோதியாக மாறியதுன்ற புரிதலுக்கு நீங்கள் வர முடியும். இல்லைன்னா அது ஒரு நம்பிக்கையாக மாறி அவரெல்லாம் அவரால் முடியும், அவர் ஜோதி அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வந்து அவருக்கு அதை தர முடியும் அப்படின்னு தான் நம்ம வந்து அதை புரிஞ்சுக்குவோம். அப்படி நம்பினாலும் அது தவறு கிடையாது. But from a soul's point of view this is what is happening. அப்போ வள்ளலாராக அவராக தாமாக பண்ணாரா, இல்லது ஜோதி ஆண்டவர்னு சொல்லக்கூடிய அவருடைய ஆத்மாவால் இது நிகழ்த்தப்பட்டதான்னு கேட்டிங்கன்னா ஆத்மாவால் தான் நிகழ்த்தப்பட்டது. மனிதனுடைய மனம் வந்து இப்படி ஆகணும் அப்படி ஆகணும்னு நினைச்சாலும் அவ மனித மனதிற்கு வந்து அதனுடைய விதி தெரியாது, நோக்கம் தெரியாது. அப்படிங்கிறதுனால அவருடைய ஆத்மாவினுடைய முடிவு. அப்போ உங்கள் ஆத்மாவும் அது மாதிரி முடிவு எடுத்துச்சுன்னு சொன்னால் உங்களை அதற்கேற்றவாறு தயார்படுத்தும். இல்லைன்னா உங்கள் உங்கள் விதி நிர்ணயத்தை அது கட்டாயம் நிகழ்ந்தாகணும்னா அது கட்டாயம் நிகழும். பட் அது நிகழ வேண்டிய சாத்தியம் இல்லை. ஏன் நிகழ்றதில்ல, வள்ளலாரோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால், இந்த பூமி அப்படிங்கிறது மாயைக்கு உட்பட்டது. இது உங்களுக்கு நூறு சதவீத நிஜம் போல் உங்களுக்கு தெரியணும். அப்போ தான் மனிதர்கள் வந்து முழுக்க முழுக்க இந்த பூமியினுடைய அனுபவத்தை நிலை பெறுவார்கள். அப்படிங்கும்போது இப்படி தோன்றி மறைஞ்சிட்டு தோன்றி மறைஞ்சிட்டு இருந்தால் மனிதர்களுக்கு பூமி வாழ்க்கையில் மேல் பிடிப்பு வராது. பூமி வாழ்க்கையில் பிடிப்பு இருக்கணும், ஆனால் அந்த பிடிப்புக்குள் சிக்கியும் விடக்கூடாது. அப்படிங்கிறதுனால ஒரு சூட்சமமான ஒரு லெசன் தான் வந்து வள்ளலார். சரிங்களா? அதனால் அருட்பெரு வள்ளலார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவருடைய சாத்வீகமான அவருடைய டீச்சிங்ஸ் அப்படிங்கிறது வந்து நான் ரீசெண்டாக ஒரு மூணு மாதத்துக்கு முன்னால் கூட, ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி நான் போயிருந்தேன். அந்த அறையை வந்து நான் வழிபட்டு வந்தேன். இன்றைக்கி எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் வந்தது, ஒரு நேயருடைய கேள்விக்கு நான் பதில் சொல்லணும்னு சொல்லி. ஸோ இந்த வாய்ப்பை வழங்கிய வள்ளலாருக்கும் என்னுடைய இதயபூர்வமான நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சரியா? இதில் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்குதா? Thank you very much for your time and patience.